சிறுநீரில் புரதம் உள்ளது எப்படி தெரிந்து கொள்வீர்கள் மென்கான் என்றால், சிறுநீர் கழிக்கும் போது, பாத்திரத்தில் கழிக்கும் போது அதிகமாக நுரை இருக்கிறது என்பதை பார்க்கிறீர்கள். உங்கள் சிறுநீர் தெளிவாக இல்லை, அது மிகவும் மங்கலாகவும் மேகமூட்டமாகவும் உள்ளது. அது உங்கள் சிறுநீரில் புரதம் கசியும் ஒரு அறிகுறியாகும். நீங்கள் மருத்துவரை அணுகுகிறீர்கள். மருத்துவர் உங்களுக்கு சிறுநீர் பரிசோதனை செய்கிறார். உங்கள் ST அறிக்கை சாதாரணமாக வருகிறது. ஆனால் சிறுநீர் அறிக்கையில் உங்கள் புரதம் காணப்படுகிறது. நீங்கள் இந்த புரதத்தை புறக்கணித்தால் மெதுவாக உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படத் தொடங்குகிறது என்பதை நீங்கள் அறிய முடிகிறது. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுவிட்டது. ஏனெனில் எங்கள் முதல் நிலை சிறுநீரக செயலிழப்பு, அதில் எங்கள் புரதம் சிறுநீரில் காணப்படுகிறது. ஆனால் எங்கள் கிரியேட்டினின் மதிப்பு சாதாரணமாகவே இருக்கும். ஆகவே நோயை புறக்கணித்து கட்டுப்படுத்தவில்லை என்றால் சிறுநீரகம்.